Hi hello வணக்கம், welcome back to our channel.
Hi hello வணக்கம், welcome back to our channel.
மீண்டும் ஒரு ஸோ எங்கள் முகத்தில் சந்தோஷத்தை பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு நம்ம சேனல் ரெக்கவர் ஆயிடுச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க.
புதிய வீடியோ. அப்படி நினச்சிட்டா நீங்கள் வந்து
அப்படி நினச்சிருந்தீங்கன்னா நம்ம சேனல் இன்னும் ரெக்கவர் ஆகலை. ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் இருக்குது, இப்போ இருக்குது, ஆனால் இல்லை, இருக்குது, சேனல் இருக்குது, ஆனால் அது வேற மாதிரி இருக்குது.
ஸோ நாங்கள் வந்து போன வீடியோவில் வந்து நம்ம சொல்லியிருப்போம் சேனலுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ட்டு. நம்ம சேனல் வந்து
ஆனால் நிறைய நிறைய பேருக்கு நீங்கள் என்னமோ சேனலில் என்ன பிரச்சனைன்னு சொல்லாமல் உங்கள் பாட்டுக்கு ஏதாவது பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்லாம் சொன்னாங்க.
ஆக்சுவலாக பிரச்சனைன்னு சொன்னோமா என்னங்கிறது தெரியல. ஆனால் சொன்னோன்னு நினைக்கிறேன், ரீயூஸ்டு கண்டென்ட்டு அப்படின்னு சொல்லி ப்ராப்ளம் வந்திருக்கு அப்படிங்கிறத சொன்னோம்.
நாங்கள் அன்னைக்கு இருந்து
அது வந்து ஃபுல்லாக பார்த்தாங்களா இல்லை எப்படி கன்வே ஆச்சுங்கிறதுலாம் எங்களுக்கு தெரியாது.
எனக்கு வந்து அன்னைக்கு இருந்த பதட்டத்தில் வந்து நானும் அதை ஒழுங்கா சொன்னேன்னா
அதாவது உங்ககிட்ட கன்வே பண்ணணும், நமக்கு வந்து வீடியோ இனிமேல் போட முடியாது. இப்போ நம்ம வந்து அதில் வந்து ரெகுலராக வீடியோ போட்டுகிட்டே இருக்கோம் அப்படின்லாம் நான் சொல்ல வர கிடையாது. நான் வந்து எப்படியும் சொல்ல வரல. அன்னைக்கு இருந்த டென்ஷனில் சரி ஓகே உங்களுக்கு அதை கன்வே பண்ணிடணும் அப்படிங்கிறதுக்காக அது மூலயமா வேறு யாரையாவது ரீச் பண்ண முடியுமா, ஹெல்ப் கிடைக்குமாங்கிறது தான் வந்து பார்த்தோம். பட் வந்து நீங்கள் இவ்வளோ சப்போர்ட் வந்து கொடுப்பீங்கன்னுலாம் நான் நினச்சே பார்க்கல.
சே நான்லாம் ரொம்ப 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 நினச்சி கூட பார்க்கல இந்த மாதிரி எனக்கு நீங்கள் எங்களுக்காண்டி வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறது வந்து வேற லெவல். நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். என்னென்னா எனக்கு பிடிச்சவங்க, அதுவும் ரொம்ப பிடிச்சவங்க என் கூட ஃபோனில் பேசுனதுன்றது வந்து என்னால் இப்போ வரைக்குமே அந்த நெகிழ்ச்சியா
நீ இங்கிலீஷ்லேயே சொல்லி தோலை, தமிழில் கொலை பண்ணாத.
இல்லை அந்த நெருடல் அப்படின்னா என்ன
நெருடல்லாம் கஷ்டம் இப்படி பைத்தியக்காரா.
அந்த சந்தோஷம், சாரி ஓகே, அந்த அந்த ஒரு சந்தோஷத்துலேருந்து எனக்கு இன்னும் வெளியே வர முடியல. நம்ம தமிழ் கேமிங் ப்ரோ வந்து நம்மகிட்ட பேசின அப்புறம் நான் சத்தியமாக நினச்சி பார்க்குறேன், அவர் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அப்புறம் நம்ம டண்டன் ப்ரோ இருக்காரு, டண்டனகா ப்ரோ ஹெல்ப் பண்ண, அப்புறம் நம்ம டொக்கு கேமர் ப்ரோ அவங்கக்கிட்ட ஹெல்ப் கேட்டிருந்தேன், அவங்க ஹெல்ப் பண்ணாங்க. எல்லாருமே வந்து ரொம்ப கைண்டாக நம்மகிட்ட வந்து டீல் பண்ணாங்க எல்லாருமே. நான் இப்படி இப்போ கொஞ்சம் இருப்பாங்க அப்படி நம்ம கம்யூனிட்டியில் ஒரு சின்ன ஒரு வார்த்தை தான் நமக்கு இப்படி ஒரு பிரச்சனை ஆகிப்போச்சு அப்படின்னு நான் சொன்னேன். அதில் வேற நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள் இருக்காங்க தெரியுமா,
நீங்கள் இந்த வீடியோ பாருங்க ப்ரோ, அந்த வீடியோ பாருங்க ப்ரோ, இப்படியெல்லாம் போட்டிருக்காங்க, உங்களுக்கு எங்களால் என்ன பிரச்சனைங்கிறத எங்களுக்கு வந்து தெரியல.
ஏ ஐயோ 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 ஐயோ
பட் ஆனால் இவங்க இந்த சேனலில் வந்து இப்படியெல்லாம் வீடியோ போட்டிருக்காங்க, இதெல்லாம் பாருங்கன்னா ஒருத்தர் வந்து டிஎம் பண்ணியிருந்தாரு. நிறைய கமெண்ட்ஸ் பார்த்துருந்தோம். அப்போதான்
டேரெக்டாக எங்களை இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணி நிறைய பேர் ட்ரை பண்ணியிருக்கீங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்கேன். எங்களுக்கு அந்த இதில் யூடியூப் வீடியோவில் வந்து நிறைய ரெஸ்பான்ஸ் பண்ண முடியலை. ஏன்னா நம்ம ஆல்ரெடி அதில் ஒரு அஃபெக்டில் இருக்கும்போது அதில் பண்ண வேண்டான்ற ஒரு முடிவில் தான் அப்படியே இருந்தோம். ஸோ அதனால் எல்லாருக்கும் இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சிடும். எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினச்ச எல்லா நல்லுள்ளங்களுக்கும் மிக மிக ரொம்ப Thanks.
ரொம்ப thanks.
அப்புறம் ஹெல்ப் பண்ணவங்களுக்கும் thanks. அப்புறம் நம்ம டிஜி ப்ரோக்கு ஒரு ஸ்பெஷல் thanks சொல்லணும்னு நினைச்சுக்கிறேன்.
அவங்க வந்து ஒரு நாள் இல்லை, சரி நம்ம ஒரு நாள் பேசிட்டோம் அப்படின்ட்டு விட்டுட்டுலாம் போகலை. ரெண்டாவது நாள் வந்து நம்ம கால் பண்ணோம், அப்பவும் பேசினாங்க.
இன்னைக்கு இந்த வீடியோ இன்னைக்கு போஸ்ட் பண்ணுறோமா, சண்டே இன்னைக்கு ஈவினிங் நாங்கள் மார்னிங்கே கால் பண்ணணும்னு இருந்தோம். கொஞ்சம் பர்சனல் ஒர்க்னால வெளியே போக வேண்டியதாயிருச்சு, டைமும் ஆயிடுச்சு. ஒரு 6 o'clock போல் இன்னைக்கு ஃபோன் பண்ணி ப்ரோ என்னாச்சு, அவங்க ரொம்ப கைண்டாக, அதாவது அவங்க சேனலுக்கு ஒரு ப்ராப்ளம் வந்தால் அதை எப்படி ஃபேஸ் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி வந்து ஃபேஸ் பண்ணாங்க.
ஸோ ரொம்ப கைண்டாக விசாரித்தாங்க எங்ககிட்ட.
அந்த பேசினாங்க, எனக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு
ஸோ அதை நானே 2 நாளாக பேசிகிட்டு இருந்தேன். ஸோ இவங்க வந்து தமிழ் கேமிங் ப்ரோட்டை வந்து பேசணும் அப்படின்ட்டு என்கிட்ட 2 நாள் முன்னாடி நானும் ஒன்று அவங்ககிட்ட ஒரு இடத்த பேசணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தான் கொடுத்தேன்.
அப்படின்னு சொல்லி நான் வந்து thanks bro அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி ப்ரோ வந்து எனக்கு thanks சொன்னாங்க. நீங்கள் வந்து ரியாக்ஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப thanks sister, இப்படிலாம் கைண்டாக கூட ஆட்கள் இருப்பாங்களாங்கிறது எனக்கு அப்படி இருந்தது
ஸோ அவங்க இன்னொரு இதுவுமே சொன்னாங்க எங்களுக்கு. இப்போ வந்து நம்ம யூடியூப் கம்யூனிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா டெக்குக்கு ஒரு கம்யூனிட்டி இருக்கும். அப்புறம் இன்னொரு ஒவ்வொரு கம்யூனிட்டி ஒவ்வொரு இதுலேயுமே வந்து ஒவ்வொருத்தவங்க
இப்போ vlogs பண்ணுறாங்கன்னா அந்த சரௌண்டிங்கில் இருக்கிற ஒரு 4-5 ஒருவேளை அந்த ஏரியாவில் இருக்கிற பண்ணிட்டு இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒரு கேங்காக இருப்பாங்க, கம்யூனிட்டியாக இருப்பாங்க.
கம்யூனிட்டியாக இருப்பாங்க.
அதே மாதிரி இப்போ கேமிங் பண்ணுறவங்களும் அவங்களும் ஒரு கம்யூனிட்டியாக இருப்பாங்க.
டெக் பண்ணுறவங்க
ரியாக்ஷன் டெக்கு தான் சொன்னீங்கல்ல,
டெக்கு சொல்லிட்டேன்னா அதான் டெக் பண்ணுறவங்க ஒரு கம்யூனிட்டியாக. இப்போ ரியாக்ஷன் பண்ணுறப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சில சேனல்கள்
இப்போ வந்து நம்ம மட்டும் பண்ணலை, ஒரு நிறைய சேனல்ஸ் பண்ணுறோம். அப்போ நமக்குள்ளே ஏதாவது பிரச்சனை அப்படின்னா நம்ம வந்து யாரையுமே ரீச் பண்ணலை அப்படிலாம் சொல்லலை. நம்ம வந்து எல்லாருக்குமே வந்து மெயில் போட்டோம், டிஎம் பண்ணோம், பட் யாரும் அதை ரெஸ்பான்ஸ் பண்ணல. இப்போ எங்களுக்கு இன்னைக்கு வந்த இந்த ஒரு ப்ராப்ளம் எங்களை விட சின்ன சேனலுக்கும் வரலாம், நம்ம சேனலை விட பெரிய சேனல்ஸ் நிறைய ரியாக்ஷன் சேனல்ஸ் இருக்குது, அதுக்கும் வந்து எப்போனாலும் ப்ராப்ளம் வரலாம். இப்போ ஒரு ஆளுக்கு வந்திருக்க ப்ராப்ளம், இது ப்ராப்ளம் எதனால ரீயூஸ்டு கண்டென்ட்ங்கிறதே எங்களுக்கு தெரியாது.
இது வரைக்குமே எங்களால் கண்டுபிடிக்க முடியலை அது எதனாலன்ட்டு,
இப்போ ஒரு பர்டிகுலர் வீடியோ, ஒரு கிரியேட்டரோட பர்டிகுலர் வீடியோ நம்ம போட்டிருக்கோம் அப்படின்னா அந்த பர்டிகுலர் வீடியோக்கு வந்து பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னா சரி நம்ம இவரோட வீடியோ போட்டனால நமக்கு பிரச்சனை அப்படின்றது தெரியும். நமக்கு வந்து அந்த மாதிரி எந்த யூடியூப் தரப்புல இருந்து எந்த ஒரு ரீசனும் கொடுக்கல, மொத்தத்தில் ரீயூஸ்ட் கண்டென்ட்னு வந்திருக்கு, சரிங்களா? ஸோ இந்த பிரச்சனை நாளைக்கு என்ன ஒரு ரியாக்ஷன் சேனலுக்கு வேணாலும் வரலாம். அப்போ நமக்குள்ள ஒரு கம்யூனிட்டி இருந்தது, ரியாக்ஷன் சேனல்ஸ்க்குன்னு ஒரு கம்யூனிட்டி இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து ஓ எனக்கு இந்த பிரச்சனை வந்திருக்கா, உங்களுக்கு இந்த பிரச்சனை வந்திருக்கா, அப்போ நீங்கள் இதெல்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா, இதெல்லாம் எப்படி ஃபேஸ் பண்ணீங்க, இதுக்கப்புறம் வந்து சால்வ் பண்ணீங்கங்கிறத நமக்குள்ளே பேசி தெரிஞ்சுக்கலாம்.
எப்படி சால்வ் பண்ணீங்க
பட் ஆனால் வந்து அதுக்கு மற்ற ரியாக்ஷன் சேனல்ஸ்லாம் வருவாங்களாங்கிறது எங்களுக்கு தெரியல. எங்கள் சைட்லேருந்து எங்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்கு, அதுலேருந்து நாங்கள் ரெக்கவரி எப்படி ஆயிருக்கோங்கிறது நாங்கள் வந்து இப்போ சொல்லியிருக்கோம், இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கோம்.
இந்த வீடியோ மூலமாக ரெக்கவரி ஆகலை, ரெக்கவரி பண்ண முடியும். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 90 டேஸ் ஆகும். 90 டேஸுக்கு அப்புறமா வந்துட்டு நம்ம சேனலை வந்து எடிட் பண்ணி ஒரு லெவலுக்கு கொண்டு வந்துடும்னு வைங்களேன். பட் ஆனால் இனிமேல் இந்த சேனலை வந்து ரியாக்ஷன்றது வராது. ஏன்னா இந்த சேனலை நம்ம இனி ரியாக்ஷனுக்குன்னு யூஸ் பண்ண முடியாது.
வராது.
ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்டிங்கில் இந்த சேனல் யூஸ் பண்ணது வந்து பிளாகுக்கும் நம்மளோட டெய்லி ரொட்டீனுக்காக தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். பட் நம்ம வந்து டில் நம்ம ரியாக்ஷன் ஒன்று ஆரம்பித்தப்போ வந்து நல்ல ஒரு ரீச் கொடுத்துச்சு எங்களுக்கு. ஸோ அதனால தான் நம்ம ரியாக்ஷன் இதில் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ பழையபடி நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா, இதில் இருக்கிற சேனல் இது வீடியோஸ் இருக்குமா இல்லையான்றது கூட எங்களுக்கு தெரியல.
தெரியாது. ஏன்னா வந்து என்னன்னாலும் இந்த சேனலில் வந்து எப்போனாலும் நடக்கலாங்கிற ஒரு ரீசனுக்காக தான் நம்ம வந்து Sabin Athira reaction, இங்கே உங்களுக்கு நேம் வரும். இதில் வந்து நம்ம இப்படி ஒரு சேனல் வந்து ரியாக்ஷன் கண்டென்ட் மட்டும். ஏன்னா இந்த சபின் ஆதிராங்கிற சேனல் வந்து vlogக்குன்னு ஸ்டார்ட் பண்ண சேனல். அதில் வந்து நீங்கள் பார்த்தாலே தெரியும், கிட்டத்தட்ட ஒரு 100, ஆமாம் 100 vlogs கிட்ட போட்டிருப்போமோ, தெரியல, கரெக்டாக தெரில, ஒரு 100 vlogs மேலேயே கூட இருக்கலாம், தெரியல.
தெரியல, அதை பார்த்தா தெரியும்.
அந்த மாதிரி vlogs போட்டிருப்போம். பட் இப்போ வந்து நம்ம இப்போ இந்த Sabin Athira ரியாக்ஷனுங்கிற சேனலில் ஸ்டார்டிங்ல இருந்து ரியாக்ஷன் தான் பண்ண போகிறோம். அது ஒருத்தர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாரு, நாலு அதாவது ஸ்க்ராட்ச்ல இருந்து ஆரம்பிக்க
இல்லை இல்லை, அது எப்படி நான் சொல்கிறேன், நான் அந்த டைலாகோட சொல்லட்டுமா? அவர் சொல்லியிருந்தார் சபின் அப்படின்னு என்னோட நான் சொல்கிற மாதிரி என்ன திரும்ப ஆரம்பிக்கிறேன், ஸ்கிராட்சில் இருந்து ஆரம்பிக்கிற அந்த நம்ம ரோலெக்ஸ் டைலாக்.
பேர் போட்டு ஸ்கிராட்ச்ல இருந்து ரோலக்ஸோட டைலாக் வந்து போட்டிருந்தாப்ல. நான் வந்து இந்த சபினுங்கிறதெல்லாம் கவனிக்கல, எனக்கு அந்த ரோலக்ஸ் டைலாக் ஞாபகம் இல்லை. அப்படியா நாளைக்கு இல்லை ப்ரோ, மண்டேல இருந்து நான் திரும்ப கீழே கமெண்ட் வேற பண்ணியிருந்தேன், ரிப்ளை பண்ணியிருந்தேன்.
ஐயன்னா அது அவர் சொல்லியிருந்தாரு, நான் அந்த டோர்
ஐயோ ரோலக்ஸ் டைலாக் கெடுத்துட்டீங்களா ப்ரோ அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாப்ல.
அது வேற லெவலில் இருந்துச்சு.
அது கமெண்ட் பண்ணது நான் வந்து அந்த சபினுங்கிற நேமெல்லாம் பார்க்க நாளையிலேருந்து ஸ்க்ராட்ச்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு நான் அந்த ஸ்க்ராட்சுங்கிற வார்த்தை அடிக்கடி நான் யூஸ் பண்ணுவேன் வீட்டில், அதனால ஸ்க்ராட்ச்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன்னா அதுதான் பார்த்துட்டு நாளைக்கு இல்லை ப்ரோ மண்டே, சாரி ப்ரோ உங்க டைலாகை வேஸ்ட் பண்ணதுக்கு.
ஸோ ஓகே, நான் நிறைய பேர் வந்து உங்களோட என்ன சொல்கிறது பாசமலையில் நான் நிறையவே நனைஞ்சிட்டேன். நான் அந்த மாதிரி நிறைய பேர் நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் திரும்ப மறுபடியும் ஆரம்பிங்க, உங்களுக்கு நாங்கள் இருக்கோம், நீங்கள் எது பண்ணாலும் நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம கம்யூனிட்டி.
ஏன்னா வந்து பாஸ்க்கு வந்து ஒரு டவுட் இருந்துகிட்டே இருந்தது, நம்ம ரியாக்ஷன் போடுறோம், சப்ஸ்கிரைபர்ஸ் வருது, நம்மளை வந்து லைக் பண்ணுறாங்க, அது வந்து எதனால பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம வந்து இப்போ தமிழ் கேமிங் ப்ரோட வீடியோ போடுறோன்னா அவங்களோட ஃபேஸ்க்காக நீங்கள் எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, அப்போ நமக்கு ஏதாச்சுன்னா யாருமே வரமாட்டாங்கன்ற ஒரு கன்ஃபியூஷன் வந்து எப்போவுமே இவருக்கு வந்து இருந்துக்கிட்டே இருக்கும்.
கண்டிப்பாக நான் அது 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 நான் இவங்ககிட்டயும் சொல்லியிருக்கேன்.
நிறைய வாட்டி என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து நான் சொல்லுவேன், இல்லைப்பா நம்மளும் ஒரு நம்மளோட எஃபர்ட் போடுறோம்ல, ஸோ நம்மளை பிடிச்சி அதுக்கப்புறம் உங்களோட கமெண்ட்ஸ் படிக்கும்போது அது நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். ஆனால் இந்த பிரச்சனையில் 100% வந்து நீங்கள் வந்து எங்களை பிடிச்சி தான் வீடியோ பார்க்குறீங்கிறத நிறைய பேர் வந்து சொன்னாங்க.
நாங்கள் உணர்ந்துக்கிட்டேன், நிறைய பேர் சொன்ன
உணர்ந்துட்டாருன்னு நினைக்கிறேன், உணர்ந்துட்டீங்க தானே?
நான் உணர்ந்துட்டேன். எனக்கு வந்து அதாவது ஒரு நண்பர் சொல்லியிருந்தாரு, ப்ரோ நீங்கள் வீடியோ போடாமல் நீங்கள் உங்கள் வீடியோ பார்த்து தான் நான் சாப்பிடவே செய்வேன், சாப்பிட எனக்கு 2 நாளாக நீங்கள் வீடியோ போடலாம், எனக்கு ஏதோ மாதிரி இருக்குது, ஏதாவது பண்ணுங்க.
அவர் வந்து மத்தியானம் சாப்பிட்றப்ப நம்ம வீடியோவை டெய்லி போட்டு வச்சுட்டு தான் சாப்பிடுவாராமா. அப்போ வந்து ரெகுலராக இது வந்து ரெகுலர் ரொட்டீனாகவே ஆயிடுச்சு போல் என்னோடய ஒர்க்கில். நீங்கள் வந்து வீடியோ போடலன்னா ஒரு மாதிரி இருக்குது, நீங்கள் சீக்கிரம் இந்த பிரச்சனைலேருந்து ரிக்கவர் ஆகி சீக்கிரம் வீடியோ போடுங்க.
நான் சத்தியமாக அழுதுட்டேன். எனக்கு இந்த மாதிரியெல்லாம் ஒரு சப்போர்ட், நமக்கு இந்த மாதிரி சப்போர்ட்டுக்கு ஆள் இருக்குது, நம்மளை ரசிக்கிறவங்களும் இருக்காங்க. நான் என்னடானா ஏதோ இதுங்கெல்லாம் ஒரு மூஞ்சி, இதுங்க மூஞ்செல்லாம் பார்க்கணுமா, நம்ம போடுற வீடியோஸ்லேருந்து நிறைய பேர் வந்திருப்பாங்க. அந்த மாதிரி தான் எனக்கு டவுட் இருந்துச்சு. அதை கிளியர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இந்த நம்ம கம்யூனிட்டி எல்லாருக்குமே ரொம்ப நன்றி, நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும்.
அதனால தான் ஆமாம், எங்களை பிடிக்க போய் தான் நீங்கள் வந்து நாங்கள் வந்து சேனல் ஸ்டார்ட் பண்ணி இன்னும் ஒரு வீடியோ கூட போடல. அதுக்குள்ளே வந்து ஆமாம், அதுக்குள்ளே சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணி உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் தெரிவிச்சிருக்கீங்க.
நாங்கள் இன்னுமே வீடியோ போடல, அதில் நீங்கள் அதுக்குள்ள
அதுக்கு ரொம்ப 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 thanks. So வந்து இந்த
இதை வந்து இந்த லவ் அண்ட் சப்போர்ட்டை வந்து எப்போவுமே தக்க வச்சுக்கிற விதமாக இது நாங்கள் வந்து சந்தோஷத்தில் சொல்லலை, துக்கத்துலேயும் சொல்லலை. அந்த சேனல்லையும் இந்த சேனலில் வர மாதிரி டெய்லி 2 வீடியோ ரொட்டீனாக வரும். அப்புறம்
நான் அது வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே தெளிவாக கொடுத்துட்டேன். டெய்லி 2 வீடியோ, காலையில் 11 மணிக்கு, ஈவினிங் 6 மணிக்கு டான் டான்னு வீடியோ வந்துடும்.
ஏன் நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கோம், நம்ம சேனல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், பார்த்துக்கோங்க. நம்ம கண்டிப்பாக அதில் டெய்லி தொடங்க போகிறோம். ஸோ அதனால்
தொடங்க போகிறோம், இல்லாட்டி தொடங்க போகிறோம்,
டெய்லி நம்ம அதில் நாளையிலிருந்து, அதாவது திங்கக்கிழமை டேட் என்னம்மா இன்னைக்கு?
அதெல்லாம் தெரியாது.
அதெல்லாம் தெரியாதா? எதுக்கு வர்றீங்க நீங்கள் எல்லாம்?
23ஆம் தேதி நினைக்கிறேன்.
நாளையிலேருந்து 24ஆம் தேதி நம்ம திங்கக்கிழமையிலேருந்து நம்ம சேனலில், புது சேனலில் Sabin Athira reaction சேனலில் வீடியோ வந்துட்டுருக்கும். ஆனால் இந்த சேனல்லையும் அடிக்கடி நாங்கள் வந்து வீடியோ போடுவோம்.
இப்போ இந்த சேனலில் எதுவுமே போடாமல் அப்படி இந்த சேனலில் விட போகிறது கிடையாது. நம்ம வந்து ரொட்டீன் ஏதாவது ஒரு ரொட்டீனோ சின்ன சின்ன வீடியோஸோ இல்லை நாங்கள் எடுக்கிற ஷார்ட்ஸோ அப்படி ஏதாவது ஒன்று இதில் நாங்கள் அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்க போகிறோம்.
ரொட்டீன் ஏதாவது நம்ம போடுவோம், அப்படி இல்லைன்னா பிளாகு. ஏன்னா இதுலேயும் பண்ணாமல் இருக்கக்கூடாது. ஏன்னா 90 நாள் கழித்து நமக்கு இதுலேயும் மானிட்டேஷன் பண்ணணும். அதனால தான் மானிட்டேஷன் பண்ணணும். மீன்ஸ் நம்ம இந்த ரீஅப்ளை பண்ணி நம்ம இந்த சேனலை திரும்ப கொண்டு வந்து நம்ம பழையபடி நம்ம ஃபார்முக்கு வரணும்.
ரீஅப்ளை பண்ணணும்.
ரெண்டு சேனலுமே ஃபார்முக்கு வரணும்னு நான் ஒரு முடிவுல வெறியில் இருக்கேன். இந்த 2024 நான் ஒரு வெறியிலேயே இருக்கேன். இந்த 2024 முடியும் போது நம்ம இந்த சேனலும் ரன்னிங்கில் இருக்கணும், அந்த சேனல் ரன்னிங்கில் இருக்கணும். அதை நீங்கள் பார்க்கணும். அதுக்கு தான் நான் கொண்டு வர போகிறோம்.
ஸோ அதுக்கப்புறம் ஒரு குட் நியூஸ் வந்து நான் வந்து போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், நமக்கு வந்து ஒரு பெரிய வாய்ப்பு வந்து கிடச்சிருக்கு. அது வந்து என்னங்கிறத வந்து வந்து ப்ராசஸ் நடந்துட்டு இருக்குது.
இப்போ
பட் கண்டிப்பாக வந்து உங்கள் எல்லாருக்குமே அது ஒரு ஹாப்பியான நியூஸாக இருக்கும்.
அது கண்டிப்பாக இந்த வீடியோ, அது கண்டிப்பாக இந்த சேனலை நாங்கள் ஷார்ட்ஸாக அப்லோட் பண்ணிவிட்டு
இந்த சேனலில் இல்லை, அந்த சேனலில், எந்த சேனலில்?
ரியாக்ஷன் சேனலில் வேணாம் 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 ரியாக்ஷன் சேனலில்
இந்த சேனலா நம்ம வந்து அதுக்கு வந்து ப்ரிப்பேர் ஆகிறது ப்ராசஸ் எல்லா விளாக்ஸுமே வந்து நம்ம இந்த Sabin Athira சேனலில் வரும்.
இந்த வீடியோ இந்த சேனலில் போடுவோம்.
நம்ம
வேணாம் அந்த சேனலில் வேணால் உங்களுக்கு ஷார்ட்ஸாக வேணா கேளுங்க, நம்ம அதை கன்வெர்ட் பண்ணி ஷார்ட்ஸாக கூட அதில் வேணால் போடலாம். பட் எங்களுக்கு மெயின் சேனலில் தான் போடணுன்றது மாதிரி இருக்குது.
வேண்டாம், இல்லை எதுக்கு வம்பு.
அதனால் மெயின் சேனல்லையும் வரும், அந்த சேனல்லையும் வரும்.
ஸோ விளாக்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
அதனால் மறக்காமல் ரெண்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, அவ்வளோதான்.
ஸோ இந்த சேனல்லையும் நம்ம விளாக்ஸ்லாம் இனிமேல் வந்து கண்டினியூ பண்ணலாம். ஏன்னா நம்ம ரீஅப்ளை பண்ணும்போது எல்லா இப்போ இது வரைக்கும் ரியாக்ஷன் பண்ண எல்லா வீடியோஸுமே எடுத்துகிட்டு தான் ரீஅப்ளை பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்னு நினைக்கிறேன்.
இல்லை, இது வரைக்கும் பண்ணதில்லை. ரொம்ப வியூஸ் போனால் வீடியோஸ் தான் நான் வந்து மெயினாக பண்ண வேண்டியது வரலாம்.
தெரியல. பட் ஓகே, எனிவேஸ் ஹெல்ப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Support பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks.
அந்த கூட்டத்துலேயும் கூட 2-3 ஹேட்டர்ஸை வந்து நான் பார்த்தேன்.
அதெல்லாம் விடுங்க, அதை வந்துட்டு தான் இருப்பாங்க. இப்போ வந்து எதில் பண்ணாலுமே வந்து இதுக்கெல்லாம் நிறைய எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாச்சு. நம்ம என்ன பண்ணுறோம், என்ன பண்ணிட்டு இருக்கோங்கிறத நிறைய எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாச்சு. இருந்தாலுமே கேட்குற மாதிரி இல்லை. நீங்கள் வந்து கதறீங்களா கதறிட்டு போங்க, அதுக்கு எங்கள் கம்யூனிட்டியில் இருக்கிறவங்க உங்களுக்கு வந்து பதில் சொல்லிப்பாங்க. இனிமேல் எந்த ஹேட் கமெண்ட்ஸ்க்கும் பதில் சொல்கிற மாதிரி இல்லை. இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரும்போது அந்த ஹேட் கமெண்ட்ஸ்க்கு எல்லாமே பட்டுட்டோம் கொஞ்சம் நிறைய. ஒருத்தவங்க வந்து கஷ்டத்தில் இருக்கும்போது நீங்கள் எப்படிலாம் குத்துவீங்க நோண்டுவீங்கிறது நல்லா தெரிஞ்சிச்சு. அதனால தெளிவாயிட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து பாசிட்டிவ் வைப்லேயே இருப்போம். 1-2 பேர் நெகட்டிவ்ல இருக்காங்கன்னா அதை ஸ்ப்ரெட் பண்ணக்கூடாது, அப்படி தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருக்கணும்.
அதை கண்டுக்க கூடாது, அதை கண்டுக்க கூடாது.
ஸோ ஓகே, எனிவேஸ் போன வீடியோவில் தெளிவாக ஒரு குழப்பத்தோடு இருந்ததை விட இப்போ வந்து ரொம்பவே தெளிவாக மீன்ஸ் இந்த பிரச்சனை சால்வ் ஆகலை, பட் இவங்க எல்லாம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னு நினைக்கிறப்போ
ஓகே, நம்ம நாளையிலேருந்து எங்களுக்குன்னு ஆள் இருக்கு. அதாவது நான்
நமக்குன்னு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா ஒரு 4 பேர் வந்து நிற்பாங்கங்கிற மாதிரி ஒரு
4 பேர் இல்லை, 40 பட்டாளங்கள் வந்து நின்ன மாதிரி. அதாவது எனக்கு அந்த முப்படைன்னு சொல்லுவாங்க இல்லை, முப்படை வீரர்கள், கரைப்படை, கப்பற்படை, விமானப்படைன்னு சொல்லுவாங்கல்ல, முப்படை வந்து எனக்கு வந்து ஒரு யானை பலம் கொடுத்த மாதிரி இருந்துச்சு எனக்கு. ஸோ அதனால் நீங்கள் எல்லாம் ப்ரூவ் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. நம்ம தொடர்ந்து இந்த பணியை அங்கே ஆட்டுவோம், எல்லாரும் அங்கே வாருங்கள். ஸோ ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ இந்த சேனலில் இதுவே கடைசி.
இதோட கடைசி
ஸோ நாளையிலிருந்து இல்லை, இனிமேல் பிளாக்.
இனிமே பிளாக்ஸ்.
ஓகே, எல்லாரும் வாங்க, அங்கே வாங்க, அங்கே வாங்க, அங்கே வாங்க, அங்கே, இங்கே எப்படியோ அங்கே. Okay okay, bye.
பாய்.